ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க Unexplored Questions channel. நம்ம வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான். ஆனா நாம சில அறிகுறிகள் கவனிக்காம விடுறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய இல்லைன்னா நமக்கு நடக்க இருந்த நல்ல விஷயம் தாமதமாகவோ சில சமயத்துல அந்த விஷயம் நடக்காமலே போயிடுது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்துட்டு பிரபஞ்சத்துக்கு நன்றி என காமெண்ட் பண்ணுங்க. அப்போதான் உங்க வாழ்க்கையில இந்த அறிகுறிகள் நடந்திருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியும். முதல் ரகசிய அறிகுறி, அழிந்த ஒலிகள் உன்னிடம் திரும்ப வரும்போது. ஒரு சில இரவுகள் உனக்கு தெரியாமலே காற்று வேற மாதிரியாக ஒலிக்கிறதா? உன் பெயரை அழைக்கும மாதிரி ஒரு குரல் நிழல் போல வந்து போகிறதா? அது உன் கற்பனை அல்ல, அது பிரபஞ்சத்தின் சொல்லப்படாத எச்சரிக்கை ஆகும். பழமையான அகம நிகண்டுகள் சொல்வது, ஒலி என்பது பிரபஞ்சத்தின் இரகசிய நாணயம். மனிதன் அந்த ஒலியை உணரத் தொடங்கும் போது அவன் வாழ்க்கை திசை மாறுகிறது. இதுதான் சக்தி அலைகள் உன் ஆவி வழியாக செல்கின்றன என்பதற்கான முதல் அறிகுறி. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது சனியின் திருப்பம், ஷானி பெயார்ச்சி மற்றும் குருவின் பார்வை, குரு திருஷ்டி ஒன்று சேரும் வருடங்களில் மனிதரின் மூன்றாம் கண் அக்னா சக்ரா சுறுசுறுப்படையும். அந்த நேரங்களில் சிலர் திடீரென பழைய நினைவுகள், மாயக்காட்சிகள், கனவுகளில் வழிகாட்டும் வடிவங்கள் பார்க்கத் தொடங்குவர். இவை செய்தி சின்னங்கள். தந்திர மரபில் இதை அகந்தை கரைசல் நிலை என்கிறார்கள். அந்த நேரத்தில் நீ யாரிடமும் கோபப்பட முடியாது. ஏனெனில் உன் ஆவி பிரபஞ்சத்தின் ஓட்டத்துடன் இணைகிறது. அது பணம் ஈர்க்கும் சக்தியின் ரகசிய புள்ளி. அந்த ஒலியை ஏற்றுக்கொள்ளும் மனிதன்தான் தெய்வத்தின் கரமாகிறான். விதிவிதானங்களில் இதை தீய சக்தி விலகும் காலம் என்று கூறுவர். சந்திரன் ராகுவின் நிழலில் செல்வதோடு உன் நிழலும் மாறுகிறது. அந்த நாட்களில் நீ ஒளியில் நின்றாலும் உன் உடலின் சுற்றில் கருப்பு நீல ஒளி தோன்றும். இது அஸ்திர சக்தி, அஸ்ட்ரல் எனர்ஜி உன்னுள் புகும் நேரம். இந்த நிலைமையில் நீ வெறும் மனிதன் இல்லை. உன் எண்ணங்கள் பிரபஞ்சத்தை இயக்கும் திசையில் செல்கின்றன. பழமையான சித்த மரபு கூறும் ரகசியம், ஒருவன் மனம் ஒலியை படித்தால் பிரபஞ்சம் அவனுக்கு பணம் எழுதும். அதாவது ஒலி வடிவில் வரும் நுண்ணிய அதிர்வுகளை நீ மறுக்காமல் ஏற்றுக்கொண்டால் அது உன் கர்ம தடைகளை கரைத்து உன்னை ஒரு அதிர்வூட்டும் வளம் நோக்கி இழுக்கத் தொடங்கும். நீ இரவு நேரங்களில் ஒருமுறை கூட திடீரென காற்றின் ஒலியை கேட்டு விழித்தால் அந்த நொடியில் உன் ஆன்மா பிரபஞ்சத்தின் கதவை தட்டுகிறது. அதுதான் உனது பணம், உனது அதிர்ஷ்டம், உன் நிதி ஆற்றல் வரும் முன் ஏற்படும் மாய சத்தம். இரண்டாவது ரகசிய அறிகுறி, கண்ணாடி நிழலில் உன்னை நீயே காணும்போது. சில நாட்களில் நீ திடீரென கண்ணாடி முன் நின்றபோது உன் முகத்தில் ஏதோ புதுமையான ஒளி தெரிகிறதா? உன் கண்கள் பழையபடி இல்லாமல் ஆழமாக விழித்திருக்கும் மாதிரி தோன்றுகிறதா? அது உன் உடல் மாறியதல்ல, உன் ஆவி தன் நிழலை அடையாளம் காணத் தொடங்கியிருக்கும். பழமையான தந்திரம் சொல்வது, மனிதன் தன்னைத்தானே கண்ணாடியில் காண்கிற ஒளி தெய்வத்தின் ஒப்புமை. ஒரு மனிதனின் அதிர்வுகள் மாறும்போது அவன் உருவமும் அதே சமயம் நுண்ணிய ஒளி பரிமாணத்தில் மாறுகிறது. அந்த ஒளிதான் ஆவி நாணயம், பணம் ஈர்க்கும் சக்தியின் மறைமுக வடிவம். ஜோதிட பார்வையில் கேது உன் பிறப்பில் தசம பாவம், வேலை, புகழ், பொருள்.
தங்கியிருக்கும் போது அவன் உன் ஆவியில் மறைந்த அறிவை திறக்கிறான். அந்த காலத்தில் நீ வெளியில் பார்க்கும் ஒவ்வொரு பிரதிபலிப்பும் நீயே உன்னை மறுபடியும் படைக்கும் பிரபஞ்சத்தின் விளையாட்டு. நீ உன் கண்ணாடி நிழலை நோக்கும்போது ஒரு நொடிக்கு அதிர்வதோடு மனம் துடித்தால் அது அச்சமல்ல, உன் தனுசு சக்தி, இன்னர் ஃபயர், உள் பிரபஞ்சத்தை ஏற்றிக்கொள்ளும் நேரம். அந்த நொடியில் உன் மூன்றாம் கண், அஜ்ஞா, சற்றே திறக்கிறது. பூமியின் காந்த அதிர்வுகள் உன் உடல் வழியே பாய பணத்தின் அதிர்வை பிடிக்கும் திறன் உன்னுள் உருவாகத் தொடங்குகிறது. இதை சித்தர்கள் திரு ஒளி தரிசனம் என அழைத்தனர். அவர்கள் கூறினார்கள், ஒருவன் தன் நிழலை அறிந்தால் அவன் விதி அவனுக்கே பணிவிடை செய்யும். அதாவது உன் நிழல் உன் உள் ஆவி, பிரபஞ்சத்தின் பண ஆற்றலை தாங்கும் கலசம். நீ கண்ணாடியில் உன் கண்களை நேராக பார்த்தபோது மின்னல் போல ஒரு சில்லென்ற அதிர்ச்சி உணர்ந்தால் அது உன் ஆவி உன்னிடம் நான் தயாராகிவிட்டேன் என்று சொல்கிறது. அந்த சமயத்தில் நீ உன் ஆசையை மனத்தில் உச்சரித்தால் அது காற்றாக மாறி விண்ணில் எழுந்து உன் விருப்பத்தை நிஜமாக்கும். மந்திர மரபில் இதை ஆவி எழுச்சியின் காட்சி என்பார்கள். அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி சிறு கண்ணாடியை அதன் முன் வைத்துக்கொண்டு, அன்னை சக்தியே, எனது நிழலை உன் ஒளியில் ஒன்றிணைக்க செய் என்று சொல்வது பிரபஞ்சத்தின் நிதி சக்தியை உன் சுற்று வட்டத்திற்குள் இழுக்கும். ரகசிய அறிகுறி மூன்று. சந்திரனின் மாய ஒளி உன்னை தொடும்போது இரவு நிசப்தத்தில் நீ மெல்ல விழித்துக் கொள்கிறாய். ஜன்னல் வழியாக வெளியே பார்க்கும்போது முழு நிலா வானின் நடுவே தெரிகிறது. அந்த நிலாவின் ஒளி உன் முகத்தை தழுவுகிறது. இதற்காக பிரபஞ்சம் உன்னை அழைக்கிறது. சந்திரன் என்பது பிரபஞ்சத்தின் மன ஒளி. மனதில் நிறைந்துள்ள அலைகள் சந்திரனின் பதிவுகள் போல் நடக்கின்றன. நிலா பூரணமாக பிரகாசிக்கும் போது அது உன் உள்ளத்தின் அமைதியையும் அருளையும் பிரகாசமாக்கும் அழைப்பு. சந்திரன் மனத்தின் அதிர்வுடன் இணைந்திருக்கிறான். மனதில் உன் பணம், அமைதி, அவசியம் எல்லாம் இருக்கின்றன. நிலா திடீரென உனக்குள் அமைதி அல்லது உணர்ச்சி ஏற்றத்தை கொடுக்கும்போது அது உன் ஆவி அலைவரிசை பண அலைவரிசையுடன் இணைவதற்கான அறிகுறி. நிலா வளரும்போது பிரபஞ்சம் புதிய வாய்ப்புகளை உனது வழியில் தருகிறது. நிலா குறைந்தால் நீ உனது பழைய பயங்கள், பழைய கடன்கள், பழைய கர்மங்கள் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். வேதங்களில் சந்திரனை சோமன் என்று அழைக்கின்றனர். அவர் பிரபஞ்சத்தின் அமுதத்தை தாங்குகிறவர். நீ அமைதியாக நிலாவை பார்த்து மூச்சை உள்ளிழுத்தால் அந்த அமுதம் உன் உடலின் அழுத்தங்களை அகற்றி உனக்குள் நிதி ஆற்றலை ஏற்றுகிறது. சந்திரனின் ஒளி பணம் போல் வெள்ளி மின்மினக்கும். அதனால் வேத காலத்திலிருந்தே சந்திர திதிகளில் தெய்வ அர்ச்சனை செய்தால் செல்வம் வரும் என்று நம்பப்பட்டது. பிரபஞ்சம் உன் மன அதிர்வுகளை நிலாவின் அதிர்வுடன் ஒத்திசைக்கிறது. அந்த ஒத்திசைவு நடக்கும் நேரத்தில் நீ திடீரென உற்சாகம், அமைதி அல்லது அன்பு என்ற உணர்வை உணருவாய். அது சாதாரணமல்ல, அது பிரபஞ்சத்தின் அனுப்புகை. சந்திர ஒளி உனது ஆவி நாளில் தொடும்போது நீ உன் பண அதிர்வை ஏற்றுக்கொள்கிறாய். பிரபஞ்சம் அதன் மென்மையான அலைகளில் உன் நிதி பாதையை திறக்கத் தொடங்குகிறது. ரகசிய அறிகுறி நான்கு. காற்று திசை மாறும்போது உன் மனம் கலங்குவது. காற்று என்பது எளிமையான ஒரு இயற்கை சக்தி அல்ல, அது பிரபஞ்சத்தின் திசை மாற்றத்தின் அடையாளம். நீ வெளியில் நின்று கொண்டிருக்கும் போது திடீரென ஒரு குளிர்ந்த காற்று உன் முகத்தை வருடி சென்றால் அது வெறும் இயற்கை அல்ல, அது உனக்கு பிரபஞ்சம் அனுப்பும் சிக்னல்.
வேதங்களில் வாயு என்ற தெய்வம் அனைத்து உயிர்களின் சுவாசத்தையும் இயக்குகிறார். வாயு தெய்வம் திசை மாற்றும் போது பிரபஞ்சத்தின் இயக்கம் மாறுகிறது. அந்த திசை மாறும் நேரம் அது உன் வாழ்க்கையின் நிதி அலைவரிசை திருப்பம் தொடங்கும் பொழுதாகும். சில நாட்களில் காற்று இயல்பை விட வித்தியாசமாக வீசும், சில சமயம் அமைதியாகும். அப்போதே உன் உள்ளத்தில் ஓர் அமைதியற்ற உணர்வு எழும். அது பயமல்ல, அது மாற்றத்தின் முன்னோட்டம். காற்று திசை மாறும்போது உன் உடலுக்குள் சில அதிர்வுகள் ஏற்படும். மனம் சற்று குழம்பி ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்ற உணர்வு வரும். அச்சம், உற்சாகம், திடீர் நினைவுகள், பழைய கனவுகள், இவையெல்லாம் பிரபஞ்சத்தின் சுவாசத்துடன் கூடிய உன் ஆவி துடிப்புகள். அந்த சமயத்தில் நீ வானத்தை நோக்கி சுவாசத்தை ஆழமாக எடுத்துக்கொண்டால் உனது உடல் முழுவதும் ஆற்றல் பாய்ச்சும். தந்திரங்களில் காற்று திசை மாறும் பொழுது அந்த வாயுவில் நிதி சக்தி சுழலும் என்று கூறப்படுகிறது. வாயு தெய்வம் சுழலும் போது அவரது அதிர்வில் பிரபஞ்ச சக்தி நிலை மாறுகிறது. இந்த அதிர்வை உணர்ந்து உன் மனம் அமைதியாக இருந்தால் நீ அந்த புதிய நிதி ஆற்றலை உட்கொள்கிறாய். ரகசிய அறிகுறி ஐந்து. உன் கனவுகளில் தங்கம், பாம்பு அல்லது நீர் தோன்றும் போது இது சாதாரண கனவு அல்ல, இதுவே பிரபஞ்சத்தின் மறைமுக அறிவிப்பு. நீ கனவில் தங்கம் காண்கிறாயானால் அது உன் ஆவி பிரபஞ்ச சக்தியுடன் இணைந்திருக்கிறது என்பதற்கான மிக வலுவான அடையாளம். வேதங்களில் தங்கம் ஹிரண்யம் என அழைக்கப்படுகிறது. அது சூரியனின் ஆற்றல். பணத்தின் மூலமும் இதுவே. தங்கம் கனவில் தோன்றுவது உன் அதிர்வுகள் பிரபஞ்சத்தின் நிதி அதிர்வுடன் ஒத்திசைக்கத் தொடங்கியிருக்கிறது என்பதை குறிக்கும். பாம்பு தோன்றுவது அது இன்னும் ஆழமான ஒரு பூர்வ பாவ கர்ம வட்டத்தின் அறிகுறி. பாம்பு என்பது குண்டலினி சக்தியின் பிரதிநிதி. கனவில் பாம்பு நிதானமாக மேலே செல்லும் போது உன் உள்ளார்ந்த சக்தி விழித்துக் கொண்டிருக்கிறது. அது பண சக்தி மட்டுமல்ல, உயிர் சக்தி. இந்த சக்தி விழித்தால் உன் சிந்தனைகள் சீராக பிரபஞ்சத்தின் நிதி அதிர்வுடன் இணைகின்றன. இதே சமயம் சிலர் திடீரென தங்கம் வாங்கும் ஆசை, வீட்டை அலங்கரிக்க விருப்பம், பழைய கடன்களை முடிக்க உந்துதல், இவையெல்லாம் இந்த கனவு விளைவுகள். நீர் தோன்றுவது இன்னொரு ரகசியம். நீர் கனவில் அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையின் நிதி ஓட்டம் சமநிலைக்கு வருகிறது. ஆனால் நீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடினால் அது ஒரு பெரும் நிதி மாற்றம் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. சில சமயம் அந்த நீரில் தங்கம் மின்னும். இது பிரபஞ்சம் உனக்கு நிதி அலைவரிசை திறக்கப் போகிறது என்ற உறுதியான சிக்னல். தந்திரங்களில் சொல்லப்படுகிறது, கனவில் பாம்பு, தங்கம், நீர் மூன்றும் இணையும் போது அந்த ஆவி மிகுந்த செல்வ அதிர்வை எட்டப் போகிறது. இதற்கு காரணம் என்ன? இவை மூன்றும் அக்னி, வாயு, ஆப்ஸ் என்ற மூன்று மூல சக்திகளின் உருவங்கள். இவை ஒரே நேரத்தில் இணைந்தால் பிரபஞ்சத்தின் அதிர்வுகள் உனது நிதி பாதையில் நேராக செல்கின்றன. ரகசிய அறிகுறி ஆறு. தீயின் வடிவங்கள் உனக்கு வடிவம் காட்டும் போது இது ஒரு மிக அரிய ஆன்மீக அறிகுறி. சாதாரண மனிதர் இதை கவனிப்பதே இல்லை.
ஆனால் உன் ஆவி பிரபஞ்சத்துடன் ஒத்திசைவில் நுழையும் போது தீ உன்னிடம் பேச ஆரம்பிக்கும். ஆம், உண்மையாகவே தீ உயிருள்ள சக்தி. வேதங்களில் அக்னி என்று சொல்லப்படும் இந்த சக்தி தெய்வத்தின் நேரடி வடிவமாக கருதப்படுகிறது. தீயின் வடிவங்கள் மாறும்போது அது பிரபஞ்சம் உன் நிதி அதிர்வை சீரமைத்துக் கொண்டிருப்பதற்கான அடையாளம். நீ தீயை கவனித்திருக்கிறாயா? சில சமயம் தீ நிதானமாக அமைதியாக எரியும். ஆனால் சில நேரங்களில் திடீரென உயர்ந்து ஒரு வடிவம் போல் மாறி நிற்கும். சிலர் அப்போது தீயில் முகம், கண், சில நேரங்களில் தெய்வ வடிவம், நாக வடிவம், மலர் வடிவம் போன்றவை தெரியும் என்று கூறுவர். இது மனக்கற்பனை அல்ல, இது ஒரு ஆவி அதிர்வின் வெளிப்பாடு. நீ உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றம் வரப்போகும் முன்பே உன் சுற்றிலும் உள்ள அக்னி சக்தி மாற ஆரம்பிக்கும். தீயின் வடிவங்கள் பிசகி சில நேரங்களில் உன் மனதில் உள்ள சிந்தனையோடு ஒத்த வடிவங்களைத் தரும். இதுவே அதிர்வின் ஒலி வடிவம் என்று தந்திரங்களில் கூறப்படுகிறது. பிரபஞ்சத்தின் ரகசியம் என்னவென்றால், தீ அலைவரிசை பண அலைவரிசையோடு நெருக்கமானது. தீ எரிகையில் உருவாகும் ஒளி காந்த அதிர்வுகளைப் போன்றவை. உன் மன அதிர்வும் அதே திசையில் சென்றால் அந்த தீ உன் ஆசையை காட்டும். நீ மனதில் பணத்தை நோக்கி அதிர்வை செலுத்தினால் அந்த தீ திடீரென மேலே பாயும். சில நேரங்களில் ஆ, ஓம், சிவம் போன்ற வடிவங்களையும் தரும். இது நீ உருவாக்கும் அதிர்வும் பிரபஞ்ச அதிர்வும் இணைந்திருப்பதற்கான சாட்சியம். ரகசிய அறிகுறி ஏழு, வானில் விழும் நட்சத்திரம். வானில் விழும் நட்சத்திரம் என்று சொன்னால் பலர் விஷ் பண்ணுங்க, ஆசை நிறைவேறும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இதன் பின்னால் உள்ள ஆன்மீகம், ஜோதிடம், தந்திரம், பிரபஞ்ச ரகசியம் அவற்றை மிகச் சிலரே உணர்ந்திருப்பார்கள். நட்சத்திரம் என்பது ஒரு தீப்பொறி அல்ல, அது பிரபஞ்சத்தின் உயிர் அதிர்வு. ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு தெய்வத்தின் பீடம் என்று வேதங்கள் கூறுகின்றன. வானில் விழும் ஒரு நட்சத்திரம் அதற்குள் தங்கியிருக்கும் ஒரு தெய்வ அதிர்வு பூமிக்கு தாழ்ந்து வருவதை பொருள்படுத்துகிறது. இது ஏன் நிகழ்கிறது என்றால், அந்த நேரத்தில் பூமியில் உள்ள ஒருவரின் அதிர்வு பிரபஞ்சத்துடன் நேரடியாக இணைகிறது. அதுதான் அந்த ஆற்றலை தூண்டுகிறது. நீ வாழ்க்கையில் பணத்திற்காக ஆழமாக விரும்புகிறாயா? மனதின் ஆழத்தில் பிரபஞ்சத்திடம் எனக்கு ஒரு வழி திறக்கப்படட்டும் என்று வேண்டியிருக்கிறாயா? அந்த உண்மையான அதிர்வு பிரபஞ்சத்தை குலைக்கும் அளவுக்கு சென்றுவிட்டால் வானில் அந்த நட்சத்திரம் விழும். அதுதான் அந்த அறிகுறி. பிரபஞ்சம் உன் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு அதற்கான பதிலை அனுப்பும் நேரம். பழந்தமிழ் சித்தர்கள் சொல்வது போல, விண்மீன் விழும்போது மனசின் தீ மூளும். அதாவது அந்த காட்சி உன் உள்ளத்தில் ஒரு தீபம் ஏற்றும். அந்த தீபம் ஆசையின் ஒளி அல்ல, உணர்வின் சக்தி. அதே தருணத்தில் உன் சிந்தனை பிரபஞ்சத்தின் உயர் அதிர்வுடன் ஒன்றாகும். அந்த சில நொடிகள் நீ அவர்களுக்கு கேட்கும் பிரபஞ்ச அலைவரிசையில் நுழைகிறாய். ரகசிய அறிகுறி எட்டு, மரங்கள், பறவைகள் உன்னை நோக்கி பேசும் தருணம். இது பிரபஞ்சத்தின் மிக நுண்ணிய மொழி. நாம் பெரும்பாலும் இதை கவனிக்கவே மாட்டோம். ஆனால் இயற்கை என்பது பேசாத ஒரு உயிர் அல்ல, அது ஒரு அசைவுள்ள பிரபஞ்சம். மரம், காற்று, பறவை, இலை ஒவ்வொன்றும் பிரபஞ்சத்தின் சுவாசத்தை தாங்கி நிற்கின்றன.
அவை உன் வாழ்க்கையின் மாற்றங்களை அறிந்திருக்கும். நீ பணம், வாய்ப்பு அல்லது உன் பாதை பற்றி குழப்பத்தில் இருப்போமே, அப்போது பிரபஞ்சம் உனக்குச் சொல்லும் முதல் மொழி இயற்கைதான். ஒரு குருவி திடீரென உன் ஜன்னல் அருகில் வந்து கூவும். சில நேரங்களில் அது உன்னை நேராக நோக்கும். அது சாதாரணம் அல்ல. அந்த தருணத்தில் உன் மன அதிர்வு பறவையின் அதிர்வுடன் இணைகிறது. பறவைகள் ஆவி தூதர்கள் என்று வேதங்களில் கூறப்படுகின்றன. அவை பிரபஞ்சத்தின் செய்தியை மனிதர்களுக்கு கொண்டு வரும் சக்திகள். அந்த குருவி உன்னுடன் பேசுவது உன் எண்ணங்கள் பிரபஞ்சத்தில் கேட்கப்பட்டுள்ளன என்பதைச் சொல்வது. அதேபோல் மரங்கள். சில மரங்கள் உன் அருகே இருக்கும்போது ஒரு மாறுபட்ட அமைதி தரும். சில மரங்கள் காற்றில் விசித்திரமான ஓசை எழுப்பும். அது உன் ஆவி அதிர்வுடன் உரையாடும் ஒலி. தந்திர நூல்களில் இதை பூமி அதிர்வின் ஒப்புதல் என்று கூறுவர். பிரபஞ்சம் உன் நிதி அலைவரிசையை ஏற்றுக்கொண்ட பின் இயற்கை அதற்கான சாட்சியத்தை வெளிப்படுத்தும். ஒரு இலை உன் பாதத்தில் விழுவது இதுவும் சாதாரணமல்ல. அந்த இலை உன் நடையின் திசையில் விழுந்தால் அது பாதை திறக்கப்படுகிறது என்பதற்கான அறிகுறி. பாதைக்கு எதிராக விழுந்தால் அது நிதானமாக இரு, இன்னும் பிரபஞ்சம் தயாராகவில்லை என்று சொல்லும்.